தேமுதிகவின் பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார் பிரேமலதா. இந்த நேரத்தில் அக்கட்சியின் வரலாற்றை சற்று திரும்பி பார்த்தால் அது vijayakanth இன் திரை வாழ்க்கையிலிருந்து தொடங்குவதை அறிந்து கொள்ள முடியும். vijayakanth உக்கு என தனி ரசிகர் வட்டம் உருவாகி அவரது சினிமா மார்க்கெட் சற்று உயரத் தொடங்கிய நேரம். அப்போதே ரசிகர்களை அமைப்பு ரீதியாக ஒருங்கிணைத்த vijayakanth அவர்களைக் கொண்டு பல்வேறு நலப்பணிகளை செயல்படுத்தினார். ஈழத்தமிழர் ஆதரவு நிலைப்பாடு போன்ற உணர்வு ரீதியான விஷயங்களையும் கையில் எடுத்தார். குற்றவாளிகள், ஊழல் பெருச்சாளிகளை எதிர்ப்பவராக பல படங்களில் நடித்த vijayakanth கிடைக்கும் கேப்பிலெல்லாம் அரசியல் பேசி வந்தார். ஒரு கட்டத்தில் தமது ரசிகர் மன்றத்துக்கு என தனி கொடியை அறிமுகப்படுத்தினார். அதைத் தொடர்ந்து நடைபெற்ற உள்ளாட்சித் தேர்தலில் vijayakanth ரசிகர் மன்றத்தைச் சேர்ந்தவர்கள் வெற்றி பெற்றனர். எல்லாம் சரியாக அமைய 2005ஆம் ஆண்டு செப்டம்பர் 14ஆம் தேதி தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் என்ற கட்சியை தொடங்கினார் vijayakanth.
நமது கட்சியின் பெயர் தேசிய முற்போக்கு திராவிடக் கழகம்.
ஊழல் ஒழிப்பு, இரு பெரும் திராவிட கட்சிகளான திமுக மற்றும் அதிமுகவுக்கு மாற்று போன்ற கொள்கைகளை முன்வைத்தார். 2006ஆம் ஆண்டு தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் தனித்து களமிறங்கி 8 விழுக்காட்டுக்கும் அதிகமான வாக்குகளை பெற்று வியப்பை ஏற்படுத்தியது தேமுதிக. சுமார் 100 தொகுதிகளில் வெற்றியை தீர்மானிக்கும் சக்தியாக இருந்தது அந்த கட்சி. 2006ஆம் ஆண்டு தேர்தலில் திமுக அறுதி பெரும்பான்மையின்றி ஆட்சியமைக்கவும் தேமுதிகவே காரணமானது. விருத்தாச்சலம் தொகுதியில் பாமக வேட்பாளரை வீழ்த்தி முதன்முறையாக சட்டமன்றத்துக்குள் நுழைந்தார் vijayakanth. 2009ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் சோலோவாக போட்டியிட்டு 10 விழுக்காடு வாக்குகளை தட்டி தூக்கியது தேமுதிக. அதுவரை நன்றாக போய்க் கொண்டிருந்த தேமுதிகவின் பயணம் 2011ஆம் ஆண்டு தடம் மாறியது. ஆம், திராவிட கட்சிகளுக்கு மாற்று என கூறி வந்த vijayakanth அதில் ஒன்றான அதிமுகவுடன் கூட்டணி சேர்ந்தார். அந்த தேர்தலில் 41 தொகுதிகளில் போட்டியிட்ட தேமுதிக 29 தொகுதிகளில் வென்று எதிர்க்கட்சியானது. vijayakanth எதிர்க்கட்சித் தலைவரானார். ஆனால் தேர்தலுக்கு முன்பு அதிமுக தேமுதிகவுக்கு இடையே இருந்த இணக்கம் அதன் பிறகு காணாமல் போனது. சட்டமன்றத்திலேயே இரு கட்சியைச் சேர்ந்த உறுப்பினர்களும் வார்த்தை மோதலில் ஈடுபட்டனர். ஒரு நாள் ஆத்திரத்தில் vijayakanth செய்த செயல் கடும் விமர்சனத்துக்குள்ளானது. அத்தோடு இரண்டு கட்சிகளுக்கும் இடையிலான கூட்டணியும் முறிந்தது.
தேமுதிகவைச் சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் சிலர் அதிமுக ஆதரவு நிலைப்பாட்டுக்கு சென்றனர். மற்றொரு புறம் திராவிட கட்சிகளுக்கு மாற்று என கூறிவிட்டு அதில் ஒன்றோடு கூட்டணி வைத்ததால் தேமுதிக மீது மக்களுக்கு இருந்த நம்பிக்கை குறையத் தொடங்கியது. அடுத்ததாக 2014ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணியில் ஐக்கியமானது தேமுதிக. எனினும் ஒரு இடத்தில் கூட அக்கட்சியால் வெல்ல முடியவில்லை. அதோடு தேமுதிகவின் வாக்கு சதவீதமும் 5.5 விழுக்காடாக குறைந்தது. எனினும் தேமுதிகவின் டிமாண்ட் குறையவில்லை. 2016 சட்டப்பேரவைத் தேர்தலில் திமுக, பாஜக ஆகிய கட்சிகள் எப்படியாவது தேமுதிகவை தங்கள் பக்கம் இழுத்துவிட வேண்டும் என கடும் முயற்சி மேற்கொண்டன. இரு தரப்போடும் பேச்சுவார்த்தை நடத்திய vijayakanth லெப்டில் கையை காட்டி ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டு இரண்டு பக்கம் வருவோரையும் குழப்பிவிட்டு நேராகச் செல்லும் வாகன ஓட்டியைப் போல் வண்டியை மக்கள் நல கூட்டணியை நோக்கி திருப்பினார். கிங்கா கிங் மேக்கரா என வரும்போது தாம் கிங்காக இருப்பதையே தொண்டர்கள் விரும்புகின்றனர் என தமது முடிவுக்கு காரணம் சொன்னார் vijayakanth. கூறியபடியே மக்கள் நல கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளரானார். தேர்தல் முடிந்தது. முதல்வர் கனவிலிருந்த vijayakanth MLA பதவியை கூட பிடிக்க முடியாமல் தோற்றுப்போனார். கட்சியின் வாக்கு சதவீதமும் பெருமளவு சரிந்தது. நாளடைவில் vijayakanth இன் உடல்நிலை மோசமடைய அது தேமுதிகவையும் பாதித்தது. தற்போதைய நிலையில் கட்சியை மீட்டெடுக்கும் பொறுப்புக்கு அதிகாரப்பூர்வமாக வந்திருக்கிறார் பிரேமலதா. அவரது தலைமையில் தேமுதிகவின் செயல்பாடு எப்படி இருக்கப் போகிறது? பொறுத்திருந்து பார்க்கலாம்.